ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு நம்ம அந்த வரிசையில பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் ஓதி வந்த ஒரு சில சூறாக்களை பத்தி சொல்றோம். ஏன்னா நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நபி அவர்கள் வந்து இரவு நேரத்துல ஓதிய சூறாக்களை பத்தி சொல்லும் போது நிறைய பேர் வந்து டவுட் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல. நபி அவர்கள் வந்து யாசின் சூரா ஓதுவாங்களா டெய்லியோ, அர் ரஹ்மான் சூரா ஓதுவாங்களான்லாம் கேட்டிருந்தீங்க. ஆனா நபி அவர்கள் சஹீஹான அறிவிப்புல என்ன சூறா ஓதுனாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. நபி அவர்கள் ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய அமல்களை வந்து செஞ்சிருக்காங்க. ஆனா நாம என்ன நினைச்சுக்கிறோம்னா அதை தெரியாதனால நபி அவர்கள் ரொம்ப பெரிய பெரிய சூறாக்கள் ஓதி இருப்பாங்கன்னு நினைச்சு நம்ம விட்டுறோம். அதனால நம்ம கிளியர் பண்றதுக்காகவே வந்து இந்த ஒரு வீடியோ ரெண்டு நாளா நம்ம போடலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அதுதான் பார்க்க போறோம். இது இல்லாம நபி அவர்கள் தினமும் ஓதி வந்த திக்ருகள், தினமும் ஓதி வந்த துவாக்கள், இன்னும் வந்து தினமும் செய்து வந்த தொழுகைகள், இந்த மூன்றை பத்தி நம்ம ஏற்கனவே வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம், தெளிவா போட்டிருக்கோம். இந்தந்த நேரத்துல இந்தந்த திக்ரை ஓதுவாங்க, இந்த துவா ஓதுவாங்க, இந்தந்த தொழுகையை தொழுவாங்கன்னு நம்ம போட்டிருக்கோம். அதுல நமக்கு மிஸ் ஆனது இந்த சூறாக்கள் மட்டும்தான். சூறாக்களை நம்ம பிரிச்சு பிரிச்சு போட்டிருக்கோம். ஆனா ஒட்டுக்கா சேர்த்து நம்ம வந்து போடணும், எல்லாருடைய டவுட்டையும் கிளியர் பண்ணுங்கிறதுக்காக நம்ம இந்த ஒரு வீடியோ போடுறோம். ஃபர்ஸ்ட் நபி அவர்கள் ஓதிய சூறாக்கள்னு சொல்லி பார்க்கும்போது நபி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சூறாக்களை தான் அதிகமாக வலியுறுத்தி இருக்காங்க. ஏன்னா அதை தான் வந்து அவங்களுடைய உம்மத்துகள் தொடர்ந்து ஓத முடியும்னு சொல்லி. இதே தொழுகையில ஓதும் போது நபி அவர்கள் பெரிய சூறாக்களை ஓதியிருக்காங்க. அப்ப வந்து சூறாக்கள்ல பெருசா இருக்கிறத தொழுகையில தான் ஓதியிருக்காங்க அதிகமாக. தொழுகை இல்லாத நேரங்கள் எல்லாம் வந்து பார்க்கும்போது சின்ன சின்ன சூறாக்களை வலியுறுத்தி இருக்காங்க. அதுல கொஞ்சம் பெரிய சூறான்னு பாத்தீங்கன்னா அது ஒன்னே ஒண்ணுதான், அதுதான் சூரா முல்கு. முல்குனா தபாரக் லதி சூரா. இந்த ஒரு சூறாவை நபி அவர்கள் வந்து தினமுமே வந்து பாத்தீங்கன்னா மஹ்ரீப்ல இருந்து இரவு நேரத்துக்குள்ள ஓதுவாங்க. எதுக்காகன்னு வந்து பாத்தீங்கன்னா கபருடைய வேதனையில இருந்து நம்மளை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சஹீஹான அறிவிப்புலேயே வந்திருக்கு. அதனால தினமுமே வந்து சூரா முல்க் ஓரளவுக்கு மீடியமான சூறா தான், ரொம்ப சிறுசும் இல்லை பெருசும் கிடையாது. சும்மா ஒரு ஒரு வாரம் ஓதி பாருங்க, உங்களுக்கே வந்து தெரியும். நாலுல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ள தபாரக் லதி சூறாவை நம்ம ஓதிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கபருடைய வேதனையை விட்டு நம்மளை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். இந்த சூறாக்கள் நான் சொல்றேன் பாருங்க, இதை நீங்க ஓதுனீங்கன்னாவே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே வாழ்வில் மாற்றத்தை கொடுக்கும். யாரிடத்திலும் கையேந்தக்கூடிய கஷ்டப்படக்கூடிய நிலைமையை கொடுக்காது. எல்லாத்துக்குமே அந்த ஒரு சிறப்பு இருக்கு இந்த சூறாக்கள்ல. அப்ப முதல் சூறா தபாரக் சூறா. அடுத்து இரண்டாவது சூறா வந்து பாத்தீங்கன்னா அல் பக்ரா சூரா. அல் பக்ரா சூரா பெருசாச்சு, ரெண்டரை ஜுசு ஆச்சுன்னா நமக்கு வந்து அறிவிப்புலேயே வந்திருக்கு, டைரக்டா வந்திருக்கு. எப்படி வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா அல் பக்ரா சூறாவையும் ஆல இம்ரான் சூறாவையும் ஒருவர் ஓதினால் அவர்கள் மறுமை நாள்ல அல்லாஹுடைய அந்த மேகங்கள்லாம் சூழப்பட்டு நம்ம வந்து நிழல்ல இருப்போம்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஆனா நம்மளால அப்படி ஓத முடியாது அப்படிங்கறதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா அதே அல் பக்ரா சூறால ரெண்டு ஆயத்து வரும். ஒண்ணு ஆயத்துல் குர்ஷி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆமன ரசூலு. நீங்க முடிஞ்சா தினமும் அல் பக்ரா சூரா ஓதலாம். நம்மளால தினமும்லாம் யாராலையும் ஒரு ரெண்டரை ஜுசூக்கெல்லாம் வந்து அல் பக்ரா ஓத முடியாது. ஆனா நம்ம ஒரு தடவை ஆரம்பிச்சு வாரம் பூரா ஓதி முடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து பண்ணுவாங்க. அதனால எப்படி பண்ணாலும் அது சிறந்ததுதான். அதுலயும் வந்து பார்க்கும்போது சிறந்ததுதான் ஆயத்துல் குர்ஷியும் ஆமன ரசூலு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு ஆயத்து.
ஆயத்துல் குர்சி உங்களுக்கு நல்லா தெரியும். ஆமன ரசூலும் நம்ம பல தடவை வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அல்ப அல்பக்ரா சூறாவுடைய கடைசி இரண்டு ஆயத்து தான் ஆமன ரசூலு. அதை வந்து ஓதிக்கிட்டீங்கன்னாவே போதும். அது வந்து ஓதுறது எந்த அளவுக்கு சிறப்புன்னு பாத்தீங்கன்னா அந்த சூறா வந்து ரொம்ப சிறப்பா இருந்தாலும் அந்த சூறால இருக்கக்கூடிய இந்த ஆயத்துல் குர்சி வந்து அல்லாஹுடைய வல்லமையும் சிஃபத்தையும் சொல்லக்கூடியதாக இருக்கு. அதை ஓதுனா சைத்தான் நம்ம பக்கத்தால வரவே மாட்டான். இன்னும் ஷைத்தானே ஒரு கட்டத்துல ஒரு சஹாபிக்கு நேரடியாக இந்த ஒரு ஆயத்துல் குர்சியை கற்றுக் கொடுக்குறான். நீங்க இதை ஓதுங்க, உங்களுடைய எந்த பொருளும் திருட்டு போகாது அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் நபி அவர்கள் வந்து இதை பத்தி விசாரிக்கிறாங்க. அந்த சஹாபி சொல்றாங்க, எங்கிட்ட ஒரு மனிதன் வந்தான், அந்த மனிதன் என்ன பண்ணானா இதை சொல்லி கொடுத்துட்டு போனான் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் நபி அவர்கள் சொல்றாங்க, அவன் தான் ஷைத்தான். ஷைத்தானே வந்து இதை ஓதுனா நான் உங்ககிட்ட வரமாட்டேன்னு சொல்லியிருக்கானா அது ஆயத்துல் குர்சியை தான். அப்ப ஆயத்துல் குர்சிக்கு அப்படி ஒரு சிறப்பு. இரண்டாவது ஆமன ரசூலுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா இது அல்லாஹுடைய பொக்கிஷத்துல இருந்து இறக்கப்பட்டது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா மெஹ்ராஜ் இரவுக்கு நபி அவர்கள் போகும்போது அங்கிருந்து ஒரு சில விஷயங்களை வந்து வாங்கிட்டு வருவாங்க கிஃப்டா. அந்த கிஃப்ட்ல வந்து ஆமன ரசூலுடைய ஆயத்தும் வந்து சொர்க்கத்துடைய பொக்கிஷத்துல இருந்து கிடைத்ததாக வந்து சொல்லப்படுது. அப்ப வந்து இது ரொம்ப சிறப்புக்குரிய ஆயத்தா இருக்கறனால முழு சூறா ஓத முடியாதனால நம்ம இதை ஓதிக்கலாம். அப்ப இரண்டாவதாக இது. அப்ப இரண்டாவதாக ஆயத்துல் குர்சி, மூன்றாவதாக ஆமன ரசூலை ஓதிக்குங்க. நான்காவதாக வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அதுதான் வந்து சூரா ஃபாத்திஹா. ஒரு உலகம் முழுவதுமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய உலகம் முழுவதும் எல்லா நொடியும் ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே சூறா எதுன்னா அது அல்ஹம் சூரா தான். ஏன்னா அல்லாஹ் வந்து குர்ஆனுடைய முதல் சூறாவாக அதை வச்சிருக்கான். அதுதான் தொழுகையுடைய ஒவ்வொரு ரக்காயத்திலையும் வச்சிருக்கான். தொழுகையில அந்த ஒரு சூறா இல்லாட்டினா தொழுகையே ஏற்றுக்கொள்ளப்படாது. உலகத்துடைய எல்லா மூலைகளிலும் ஒவ்வொரு நொடிக்கும் வந்து ஒலித்து கொண்டே இருக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கான். அப்ப அந்த சூறாக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குன்னு பாருங்க. அதனால அல்ஹம் சூரா வந்து நபி அவர்கள் விட்டதே கிடையாது. காலை மாலை இரவு தூங்குற வரை ஓதியிருக்காங்க. கடைசியாக வந்து பாத்தீங்கன்னா குல் சூராஸ், குல் ரப்பின்னாஸ், ஃபலக்கு, குல் ஹுவல்லாஹு இது மூன்று பத்தி நம்ம நிறைய சிறப்புகள் சொல்லிட்டோம். சுருக்கமா சொல்லணும்னா இது பாதுகாப்பிற்கான சூறா. இதை நீங்க வந்து காலை மாலை சாயங்காலம் நைட்டு ஐந்து நேர தொழுகைக்கு பின்னாடியுமே மும்மூன்று தடவை ஓதுங்க. இதை தவிர உங்களுக்கு வாழ்க்கையில வேற எதுவுமே தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த சூறாக்களை ஓதணும். அப்ப பார்க்க போனா உங்களுக்கே தெரியும், இந்த செட் ஆஃப் சூறாஸ் மட்டும்தான் நபி அவர்கள் தினமும் ஓதி வந்திருக்காங்க. இதனால நீங்க இது தினமும் ஓதி வாங்க. இதுவே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை தரும். அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இருநூறு கிராம் கருப்பட்டியை கடாய்க்கு மாற்றி அரை கப் தண்ணி.